Praise the Lord. மிகவும் சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய கிருபை நாளும் உள்ளது, ஆச்சரியமாக நடத்துகிறார். அவர் அன்பு மிகவும் பெரியதாக இருக்கிறது. இந்த காலை வேளையில நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி பிலிப்பியருக்கு எழுதப்பட்டதான நிருபம் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கு. ரெண்டு இந்த ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கவும் வேண்டும், அவர் நிமித்தமாக நாம் பாடுபடவும் வேண்டும். இது ரெண்டு காரியங்களையும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். விசுவாசிக்கிறோம், நல்லதுதான். மார்க் முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் காலம் நிறைவேறிட்டு தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இன்றைக்கு நாம் சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறோம், நல்ல காரியம். நாம் ஏற்றுக்கொண்டு அந்த சுவிசேஷத்தின்படி ஆண்டவருக்கு என்று அர்ப்பணித்து ஜீவிக்கிறவர்களாக இருக்கிறோம், நல்லது, விசுவாசிக்கிறோம். ஆனால் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, பாடுபடுகிறதற்கும் அவர் நிமித்தம் பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சவுல் சந்திக்கப்பட்ட போது ஆண்டவர் அனனியாவோடு பேசுகிறார். அனனியாவுக்கு சொல்லுகிறார், அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். என்னுடைய நாமத்து நிமித்தம் அவன் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். அனனியாவினிடத்தில் போய் நீ போய் சவுலுக்கு ஜெபி என்று ஆண்டவர் சொன்னபோது அனனியா சொல்லுகிற, ஆண்டவரே, அவன் தேவனுடைய சபையை துன்பப்படுத்தி பாழாக்குகிறான். அப்போதான் கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமத்து நிமித்தம் அவன் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை அவனுக்கு காண்பிப்பேன். கிறிஸ்துவின் நிமித்தம் விசுவாசிப்பதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தம் பாடுபடுவதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே நம்ம எத்தனை பேர் கிறிஸ்துவுக்காக பாடுபட ஆயத்தமாயிருக்கிறோம்? சற்று சிந்தியுங்கள். நம்முடைய இருதயம் என்ன சொல்லுகிறது? நான் ஆண்டவருக்காக பாடுபட வேண்டும், ஆண்டவருக்காக பிரயாசப்பட வேண்டும், ஆண்டவருக்காக பழிகள், நிந்தைகள், பரிகாசங்கள், தூஷணங்கள் நான் ஏற்க வேண்டும். எத்தனை பேர் ஆயத்தமாயிருக்கிறோம்? அவர் நமக்காக எவ்வளவு பாடுபட்டார், கல்வாரி சிலுவையில் எவ்வளவு பாடுபட்டார். இந்த கல்வாரியை சற்று சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார், கைவிட மாட்டார், பலப்படுத்துவார், கூட இருப்பார். ஆண்டவர் இந்த வார்த்தைகளால் உங்களை இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
எங்களுக்காக பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்தில் நீர் எங்களுக்காக இவ்வளவு பாடுகளை சகித்திருக்க, நாங்கள் உமக்காக எவ்வளவு பாடுகளை சகிக்க வேண்டும் ஆண்டவர். உம்மை விசுவாசித்தால் மாத்திரம் போதாது, உமக்காக பாடுபடுவதற்கும் இந்த நாட்கள் உம்முடைய பிள்ளைகள் ஆயத்தமாயிருக்க கிருபதார். அதற்கேற்ற பக்குவமான மனநிலையை கொடு. கர்த்தருடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.